வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி மாத பலனை பற்றி கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அந்த ஆடி மாதம் நவகிரகங்கள் எல்லாம் சேர்ந்து எந்த விதமான பலனை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தில் நிற்கிறதுனால பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தாய்மாமன் உறவு மூலியமா, நண்பர்கள் மூலியமா ஏதாவது நம்ம உதவிகள் கேட்டிருந்தோம் அப்படின்னா கட்டாயம் இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளேயே அந்த உங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. 2, 9க்கு உண்டான ஒரு ஆள் உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் நிற்கிறதுனாலையும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றமும், திருமணம் சம்மந்த அமைப்புகள் சம்மந்தப்பட்டவங்க, பேசி முடிக்கிறவங்க, இல்லை பேசிகிட்டு இருக்கிறோம் ஒன்றும் தாமதமாகிக்கிட்டே போகுது, தடையாகிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை கட்டாயம் ஒரு தீர்வுக்கு அது வந்துடும். அது நம்மளுக்கோ இல்லை நம்மளுடைய குழந்தைகளுக்கோ திருமணம் பார்த்துட்டு இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாலும் நல்ல ஒரு முடிவாகவே இந்த ஆடி மாதம் அவங்க சொல்லுவாங்க. இல்லை நம்ம இந்த பேசி வச்சுருக்கோம், நம்ம ஆவணியில் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. சூரியன் விரையாதிபதி 12ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல நிற்கிது. இப்போது சுப விரயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். வீடு வாசல் வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் எடுக்கிறதுக்கு, இல்லை வீட்டுக்குண்டான ஒரு ஆடம்பரமான பொருள் வாங்குறதுக்கு இந்த சமயத்தில் உங்களுக்கு சாதகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்குள்ளே கேது அமர்ந்திருக்கிறது ஒரு வகையில் ஒரு தடைகளை ஏற்படுத்தும், மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை, இதை செஞ்சால் சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு நடுத்தர ஒரு கரெக்டான ஒரு முடிவை நம்மளால் எடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். அப்போது கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு ஒரு காரியங்கள் செய்யும்போது அமைதியாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசித்து முடிவு செய்யும்போது அந்த முடிவு சரியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய 6ஆம் பாவத்தில் சனி பகவான் நிற்கிறது கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏற்பட்டிருந்தாலும் கூட, கடன் மூலிமா நம்ம திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலையில் ஒரு சமயத்தில் நம்மளுக்கு உருவாக்கியிருந்தாலும் கூட இந்த முறையில் கட்டக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. காரணம், குரு பகவானுடைய பார்வை நம்மளுக்கு உங்களுடைய ராசிக்கு பூர்ணமாக இருக்கிறதுனாலையும் 9ஆம் பாவகத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க.
இந்த யோகம் ஒரு விதமான ஒரு நன்மையை நம்மளுக்கு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. என்ன இருக்கிற தடைகள் அத்தனையும் நம்மளுக்கு விலகி ஒரு சுபமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும், சுப காரியங்கள் நம்மளுக்கு செய்கிறதுக்கும், சுப செய்திகள் நமக்கு கேட்கறதுக்கும் உங்களுக்கு உகந்தமான மாதமாக இந்த ஆடி மாதம் நம்மளுக்கு அமையும். ஏழாம் பாவகத்தில் உங்களுக்கு ராகு நின்று உங்களுடைய ராசியை நம்மளுக்கு பார்க்கறதுனால, அதாவது வெளிநாட்டு உதவி, வெளிநாட்டிலிருந்து ஏதாவது நம்மளுக்கு தகவல் வர்றது, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு உதவிகள் ஆகிறது, அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை அங்கே நம்மளுக்கு ஏதாவது வேலை வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடிட்டு இருந்தாவோ அது மூலியமாக நம்மளுக்கு சாதகமான அமைப்பு வரக்கூடிய காலமாக நம்மளுக்கு அமையும். உங்களுடைய லாபத்தை தரக்கூடிய ஆள் சந்திரன் அப்படிங்கிறவர் இந்த சூரியனும் கடகராசிக்குள்ளே நம்மளுக்கு வர்றது மிகப்பெரிய பலம். இந்த மாதத்தில் அம்மனுக்கு உகந்தமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் சம்மந்தப்பட்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது, பெண் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போகிறது, இல்லை பெண் சம்மந்தப்பட்ட தெய்வங்களுடைய மந்திரங்களை உச்சாரணம் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த சமயத்தில் அதிகமாக நம்மளை தேடி வரும். இல்லை நீங்கள் அதை தேடி போகலாம். கேது ராசிக்குள்ளே இருக்கிறது ஒரு வகையில் மிகப்பெரிய பலம். ஒரு குழப்பங்களை கொடுத்தாலும் கூட ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். ஒரு கோயிலுக்கு நம்ம செலவு பண்ணுறது, கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு நம்ம போயிட்டு வர்றது, கோயிலுடைய திருப்பணிகளுக்கு நம்ம ஏதாவது பணம் கொடுத்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவுறது அப்படிங்கிற வகையில் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நாட்டங்கள் இந்த மாதம் முழுக்கவே அதிகமாக இருக்கக்கூடிய காலம். உங்களுக்கு இந்த சமயத்தில் அதாவது வீடு சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பராமத்து வேலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வேலைகளை நம்ம செஞ்சுக்கலாம். சுப விரயங்கள் நடக்கக்கூடிய காலம். வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுதாக இருந்தது அதை ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் அரசியல் ரீதியாக அரசு சம்மந்தப்பட்ட உதவிகள் நம்மளுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன தடுமாற்றங்கள் வரக்கூடிய காலம். ஒரு சின்ன ஒரு கெட்ட பேரோ இல்லை நம்மளை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயங்களை மேலிடத்துக்கு அவங்க சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தடைகள் நம்மளுக்கு இந்த சமயத்தில் வந்துட்டு போகலான்னு சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால இது அத்தனையும் கிளியர் ஆகிரும். இருந்தாலும் ஒரு 20-30% வரைக்கும் அந்த சின்ன தடைகள் நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம கொண்டுகிட்டு வரோம். அதே சமயத்தில் நம்ம ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் கல்வி, பொருளாதாரம் இதை குறிக்கக்கூடிய, அதாவது உயர்கல்விக்கு போகக்கூடிய நிலைமை, இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க மீண்டும் ஏதாவது கரசில் படிக்கலாம், இல்லை மீண்டும் ஒரு டிகிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது சரியான மாதமாக அமையும். அதுக்குண்டான அப்ளிகேஷன் நீங்கள் போடலாம். அதுக்குண்டான வாய்ப்பு உங்களையே தேடி வரக்கூடிய நேரமாக நம்மளுக்கு அமையும். இதில் இள வயதினர், காதலிக்கிட்டு இருக்கிறவங்க, லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு தடைகள், அவங்க ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வரலாம். இந்த மனஸ்தாபங்கள் ஒரு 2 மாத காலத்துக்கு நம்மளுக்கு நீடிக்கும். அது முடிஞ்சோடனே நார்மலாக மீண்டும் அவங்க வந்து பேசக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஆண் பெண் இருபாலருக்கும்.
இந்த சனியுடைய வக்ரம் நம்மளுக்கு ஒரு வகையில் நம்மளுக்கு ஜாதகம். சனி வக்ரம் அடைஞ்சு 6ஆம் இடத்துலேருந்து வக்ரம் அடைஞ்சு 5ஆம் இடத்தை நோக்கி வர்றதும் நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் லேட் ஆகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த முறை குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய காலமாக மாதமாக இந்த மாதம் அமையும். ஒரு இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் ஏதாவது நம்ம வேண்டுதல் வச்சுருக்கோம், ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியமே கிடைக்கல, இல்லை ஆண் வாரிசுகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, இந்த ஆண் வாரிசு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை அதுக்குண்டான வாய்ப்பு நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான தகவல் நம்மளுக்கு சொல்லணும். என்னன்னு கேட்டால், பொதுவாகவே தாய் சம்மந்தப்பட்ட வகையில் நம்ம எல்லாரும் அந்த தாய்க்கு தேவையான பணிவிடைகளை, தாய்க்கு தேவையான உதவிகளை கட்டாயம் செய்யணும். அதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியமாக அவங்கள எந்த காரணத்துக்கு கொண்டும் நம்ம தவற விட்டுறக்கூடாது. அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள், அவங்கள என்ன தேவையோ அதை வந்து அவங்க நம்ம செஞ்சு கொடுக்கறது இந்த சமயத்தில் இந்த ஏற்கனவே இருந்த நம்ம கர்ம தோஷங்களை அது விளக்குன்னு சொல்லுவாங்க. பெருசாக ஒன்றும் தாய் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறதே இல்லை. ஒரு ஆறுதலான வார்த்தையும் ஒரு சின்ன ஒரு சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்களா அப்படி கேட்கிற ஒரு வார்த்தையை மட்டும்தான். அப்போது அம்மனுக்கு உகந்தமான மாதம், பெண் சம்பந்தப்பட்ட கிரகம் சிவனும் சக்தியும் ஒன்று சேரக்கூடிய நாள் 11ஆம் இடத்துல, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமையோ இல்லை வயசுக்கு மூத்தவங்களோ தாய் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கட்டாயம் நீங்கள் நேரில் போய் பார்த்து ஒரு ஆறுதலான வார்த்தை, அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுத்துட்டு இருந்தால் போதும். அந்த அம்மா என் பையன் வந்து இதை செஞ்சு கொடுத்துட்டு போனார், என் பையன் இந்த மாதிரி எனக்கு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனதார சொல்லும்போது நம்முடைய சந்ததியும் சரி, நம்முடைய முன்னோர்களுடைய பாவம் சரி, இந்த வார்த்தைகள் மூலியமாக தான் கிளியர் ஆகும். கோயிலுக்கு போகலாம், அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணலாம், சரி, அதெல்லாம் ஒரு எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு சமாச்சாரம். அம்மா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறவங்க சரி, இல்லாதவங்க எனக்கு தாய் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறது நம்மளுக்கு வயசுக்கு மூத்தவங்களுக்கு இந்த வரக்கூடிய ஆடி அமாவாசையில் வயசுக்கு மூத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது, அவங்க துணிமணிகளை தான் நம்மளுக்கு எடுத்து கொடுக்கறது, முதியோர்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த முதியோர் இல்லத்துக்கு நம்ம எல்லாம் போக சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முதியோர் இல்லத்துக்கு நம்ம போய் அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு நம்மளால் ஆன என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு வர்றது மிக புனிதமான காரியம். இந்த மாதத்தில் இதை நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்முடைய பித்திருக்கள் தோஷம், தேவையில்லாத குடும்பத்தில் வரக்கூடிய சண்டை சச்சரவாகட்டும், மனஸ்தாபங்களாக இருக்கட்டும், தடைகளாகட்டும், முன்னேற்றத்துக்கு உண்டான தடைகள் எல்லாமே விலகி முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையை அதுவாகவே நம்மளுக்கு வழிவகுத்து கொடுக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.